அனைவருக்கும் வணக்கம் மிதனராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி புதன் பகவான் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பயிற்சியாகிறாரு அங்கு ஏற்கனவே சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் சூரியனோடு இணைகிறாரு இதன் காரணமாக மிதனராசினியர்களுடைய வாழ்வில் சூரியனோடு இணையும் புதனால் சரியாக ஆறே நாட்களில் உங்களுடைய விதி மாற இருக்கிறது அப்படி என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு கிரக நிலைகளின் ரீதியாக அமைய இருக்கும் சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன புதன் பெயர் நிகழக்கூடிய இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் குரு பகவானும் கண்ணியில் கேதுவும் தனுசு ராசியில் சுக்ரனும் செவ்வாயும் மகரத்தில் சூரியனும் புதனும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க கும்பத்தில் சனி பகவானும் மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக உங்களுடைய வாழ்வில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்குது என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோலாம் புதன் பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் புதன் கிடைக்காது என்பார்கள் சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய மிகவும் ஒளி பொருந்திய புதன் பித்தைக்கு அதிபதியாக சொல்லப்படுகிறார் அறிவால் எதிரிகளை வந்தாடும் வீரியத்தையும் தருகிறார் மிதுனமும் கண்ணியும் அவரது ராசிகள் நட்பை கொண்டாடுபவர் என்று கால சக்கரத்தின் மூன்று மற்றும் ஆறாம் இடம் புதனுக்கு தரப்பட்டது ஒரு ஜாதகத்தில் புதன் நல்ல அமைப்பில் இருந்தால் பாகம் புகட்டும் அளவிற்கு அவரிடமிருந்துதான் மற்றவர்கள் படிப்பார்கள் என்ற அளவிற்கு அறிவை கொடுப்பாரு புதனுடைய வலுவை புரிந்து கொண்டால் நாம் நம்முடைய விருப்பத்திற்கு ஏற்ப நம்மளுடைய வாழ்வையும் வைத்துக் கொள்ளும் வழியும் நமக்கு கிடைக்கும் புதன் அறிவு சுடர் தருபவர் அதாவது நம்மளுடைய ஒவ்வொருவருடைய வாழ்விலும் படிப்பு நான்காம் பாவம் உயர்கல்வியை குறிப்பது ஐந்தாம் பாவம் மேல் கல்வியையும் ஒன்பதாம் பாவம் ஆராய்ச்சி படிப்புகளையும் குறிப்பது இந்த ஸ்தானங்களோடு புதன் நல்ல விதத்தில் தொடர்பு கொண்டால் அறிவும் ஆராய்ச்சியும் சுடர் விட்டு பிரகாசிக்கும் அது மட்டுமில்லாமல் இந்த புதன் பத்ரயோகம் என்ற மகா மாய யோகத்தை தருவதற்கு வல்லவர் பத்ர என்பதற்கு காப்பவன் என்றும் மாயை என்றும் பொருளுடையதாக உள்ளது இந்த இரு பொருளுக்கும் பொருத்தமான தேவதையான விஷ்ணுவை குறிப்பதாகும் அப்படிப்பட்ட விஷ்ணு நவ கிரகங்களில் புதனுக்கு தனது ஆற்றலை கொடுக்கிறாரு புதன் சுபத்தன்மையுடைய கிரகம் இந்த கிரகம் இரட்டை தன்மையுடைய கிரகமாகும் தூது செல்வதற்கும் தரகு செல்வதற்கும் இந்த கிரகமே அடிப்படையாக உள்ளது இவை தங்கும் போது வலிமையாக செயல்படுகிறது அப்படிப்பட்ட யோகங்களில் ஒரு தலையாய யோகம் யோகம் இந்த என்பதாகும் சரி இந்த யோகம் அப்படின்னா என்ன என்று பார்க்கும் போது லக்னத்திற்கு அல்லது ராசிக்கு கேந்திரங்கள் என்று சொல்லக்கூடிய லக்னம் சுகஸ்தானம் சப்தமஸ்தானம் சப்தமஸ்தானம் கர்மஸ்தானம் அதாவது உங்களுடைய லக்ன பிரகாரம் ஒன்றாம் இடம் நான்காம் இடம் ஏழாம் இடம் மற்றும் பத்தாம் இடங்களில் புதன் அமர்வது அல்லது ஆட்சி உச்சம் பெறுவது இந்த பத்ரயோகம் என்கிறது சில தருணங்களில் கேந்திரங்களில் பரிவர்த்தனை பெறும் இந்த பத்ரயோகம் செயல்பட்டு நற்பலன்களை வாரி வழங்கும் சுபகிரகங்களான மலர்புரை சந்திரன் மற்றும் வியாழன் பார்வை செவ்வதால் மிகவும் சிறப்பானதாக இருக்கும் இந்த என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் என்று பார்க்கும் போது இந்த கிரகம் கொடுக்கக்கூடிய மிகவும் புண்ணிய அறிவாற்றல் நிறைந்த பலனையும் பலருக்கு ஆலோசனை சொல்லும் அமைப்பாகவும் இருக்கும் இந்த யோகம் உள்ள சில பிரபல ஆடிட்டராகவும் அக்கவுண்டிங் துறையிலும் சிறப்பாக பணிபுரிபவர்களாக இருப்பார்கள் அல்லது அதற்கான முயற்சிகளை மேற்கொள்பவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பாரு வளம் வருவார்கள் இவர்கள் நுட்பமான யாரும் தீர்க்க முடியாத அல்லது அறிய முடியாத பிரச்சனைகளை இனம் சொல்லும் ஜோதிடராகவும் தனக்கென தனி முத்திரையை கொண்டவராகவும் உள்ள அமைப்பை இந்த யோகம் ஏற்படுத்தி கொடுக்கும் பத்திர யோகத்தால் தலை சிறந்த வக்கீல்களாகவும் வழக்குகள்ல வாதம் செய்யும் உடையவர்களாகவும் எந்த சிக்கலான வழக்குகளையும் தன் அறிவு திறமையால் வெற்றி கொள்ளும் நபராக இருக்கக்கூடியவர்கள் இந்த யோகம் நட்பு வட்டாரத்தை மிகவும் பெரிதாகவும் படித்தவர்களாகவும் பெரிய தொழில் அதிபர்களாகவும் இருக்க வைக்கும் அமைப்பை உடையதாக இருக்கும் இந்த பத்திரயோகமான மகா மாய யோகம் தரகு வேலையின் மூலம் அதிக லாபங்களை தரக்கூடியது சூட்சமத்தை இவர்களுக்கு வாரி வழங்கும் ஷேர் மார்க்கெட்டில் தரகராக இருந்து பெரிய பெரிய வெற்றிகளை குவிக்கும் அமைக்க அமைப்பை புதன் அளித்தருவாரு இவர்களுக்கு நகைச்சுவை வந்த கலையாகும் இங்கு அச்சுத்துறை ஊடகத்துறை மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறையிலும் துறையிலும் பணி செய்யும் வாய்ப்புகள் அதிகரிக்கும் அதற்கான முயற்சிகளை மேற்கொள்பவர்களுக்கும் கூட நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு யோகமாக இந்த யோகம் அமைகிறது கணிதத்தில் கை தேர்ந்தவர்களாக உள்ள அமைப்பு இந்த யோகத்திற்கு உண்டு எழுத்து துறையில் தனக்கு முத்திரைகளை பதிப்பவர்களும் இந்த யோகம் உள்ளவர்களாகவே விளங்கக்கூடியவர்கள் இவ்வளவு மேன்மை பொருந்திய புதனுக்குரியவை என்ன என்று பார்க்கும் போது ஆயில்யம் கேட்டை ரேவதி ஆகிய மூன்று நட்சத்திரங்களும் புதனுக்குரியவை சுப கிரகங்கள்ல ஒன்றான புதன் ஆணும் பெண்ணும் அற்ற தன்மை உடைய கிரகம் புதனுக்குரிய நிறம் பச்சை உடலில் அங்கங்களில் கழுத்து பகுதியை குறைப்பது புதன் உலோகங்களில் பித்தளையையும் மொழிகளில் தமிழையும் கலைகளில் கணிதம் சிற்பம் ஜோதிடம் போன்றவை புதனுக்குரியவை ரத்தினத்தில் பச்சைக்கள் புதனுக்குரியவை புதனுக்குரிய தீபம் கற்பூரம் புதனுக்குரிய மறைவு ஸ்தானங்கள் லக்னத்திற்கு மூன்று ஆறு எட்டு மற்றும் பனிரெண்டு புதனுக்குரிய நாயொருவி கொண்டு கோமம் செய்தால் தோஷங்கள் கழியும் சுவைகளில் உவர்ப்பு சுவையையும் பஞ்சபூதங்களில் வாயு கிரகமாகவும் வாத நாடியாகவும் வடக்கு திசைக்கு உரியவராகவும் விளங்கக்கூடிய வர் மகாவிஷ்ணு அதி தேவதை ஒவ்வொரு ராசியிலும் அவர் ஒரு மாத காலம் உபய ராசிகளான மிதனத்திற்கும் கண்ணிக்கும் உரியவர் தாமச குணம் மிகுந்தவர் கன்னி ராசியில் உச்சமடையும் புதன் மீன ராசியில் நீச்சம் ஒரே ராசியில் உச்சமடைந்து ஆட்சியும் பெற்று மூல திரிகோண பழமும் பெறுகின்றவர் புதன் மட்டுமே அவருடைய தசை பதினேழு ஆண்டுகள் நடக்கும் இந்த காலகட்டத்தில் எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் உண்டாகும் இவ்வளவு மேன்மைகளை கொண்ட புதன் பகவான் சூரியனோடு இணைந்து செயல்படக்கூடிய இந்த காலகட்டங்கள்ல மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிநாதான புதன் பஞ்சமஸ்தானத்தில் இருந்து உங்களுடைய ராசியை பார்வையிடுகிறாரு அதோடு பஞ்சமாதிபதியான சுக்ரன் அவரோடு இணைந்து ராசியை பார்வையிடுவது மேலும் சிறப்பு வாய்ந்த ஒரு அம்சமாக கருதப்படுகிறது இதனால மிதன ராசினேயர்களுடைய வாழ்வில் குடும்ப உறவுகள் நன்றாக இருக்குங்க ஏற்கனவே குடும்ப உறவுகளுக்குள் ஏற்பட்டு வந்த மனஸ்தாபங்கள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக இந்த புதன் பயிற்சி நீங்கள் நினைத்த காரியங்கள் ஒவ்வொன்றாக வெற்றிகரமாக அமையுங்க உங்களுடைய முயற்சிகள் வெற்றி அடையும் நன்கு படிக்கவும் செய்வார்கள் அவர்களை பற்றிய கவலைகளும் உங்களுக்கு குறையக்கூடிய ஒரு தருணமாக இந்த புதன் அமைஞ்சிருக்குது குறிப்பாக திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் ஏற்பட்டு வந்த தடங்கல்கள் தாமதங்கள் நீங்கி ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க அது மட்டுமில்லாம மிதனராசினியர்களுடைய வாழ்வில் எதிர்பாராத பல திருப்பங்கள் இந்த புதன் பெயர் காலகட்டங்கள்ல ஏற்பட இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது காட்டுது இருந்தாலும் மிதனராசினேயர்கள் இன்றைய நாள் அதாவது இந்த புதன் பயிற்சி நிகழக்கூடிய தருணங்கள்ல என்ன மாதிரியான விஷயங்கள்ல நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது வரவை மிஞ்சிய செலவுகள் இருக்குங்க சிலர் கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழலும் நேரிடலாம் தேவி தேவையற்ற வாக்குவாதங்கள் உங்களுடைய அமைதியை குறைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதால சற்று கவனமாக இருப்பது மிக மிக அவசியங்க மிதன ராசினியர்களுக்கு இந்த புதன் பயிற்சினைகளை கூடிய தருணங்கள்ல கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது போது வீட்டிற்கு அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயத்திற்கு சென்று பெருமானை வழிபடுவதன் மூலமாக எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்